அன்னையர் தினத்தை முன்னிட்டு நம்ம திருவண்ணாமலையில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான மாபெரும் இலவச மருத்துவ முகாம் டாக்டர் கனிமொழி அவர்களின் சிவம் மருத்துவமனை மே பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நோய் குறித்த பயமா இனி வேண்டாம் சிவ மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது மட்டும் தான் உயிர் பாய்ச்சதே மரத்துக்கிட்ட தான் சொன்னது பூரா குணம் ஆயிடுச்சுங்க ஆயுர்வேதிக் மருந்து சாப்பிட்றது கனிமொழி அம்மாவிட்ட சாப்பிட்றது சிறப்புன்னு நினைக்கிறேன் நல்ல மாதிரி இருந்து மக்களை வந்து காப்பாற்றணும் நிறைய பாராட்டுகள் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த முகாமோட சிறப்பம்சங்கள் வந்து கை கால் வலி மூட்டு வலி சர்க்கரை நோய் ஆஸ்துமா சைனஸ் இருதய பிரச்சனைகள் ரத்த அழுத்தம் வாத நோய்கள் மேலும் அனைத்து நாட்பட்ட நோய்களுக்கும் இலவச மருத்துவ ஆலோசனை மற்றும் மருந்துகள் வழங்கப்படும் இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாம்ல கலந்துட்டு நீங்க பயனடையணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு உங்க பெயரை முன்பதிவு செஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம் ஆரோக்கியம் வரமாக சிவம் மருத்துவமனை எட்டு ஒன்று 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 பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்